திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நாதமுனி சாமிகள், திருவொற்றியூர். கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியை கட்டிய மகான் இவரா?
அவர் சிவில் இன்ஜினியர். சிவில் இன்ஜினியராக இருந்து அது மாதிரி செய்ததுனால அவர் மேஸ்திரின்னு சொல்லி.
லிங்கத்திற்கு பதிலாக ஏகபாதமூர்த்தியின் சிலை வந்தது எப்படி? நாதமுனி என்ற பெயர் மீது மகான்களுக்கு அப்படி என்ன ஈர்ப்போ தெரியவில்லை. வைணவ மதத்தைச் சார்ந்த நாதமுனி சாமிகள், பூங்கோடு நாதமுனி சாமிகள், சம்போடை நாதமுனி சாமிகள், அமைந்தகரை நாதமுனி சாமிகள் என வரிசையாக நாதமுனி என்ற பெயரை தாங்கியுள்ள மகான்களை அறிய முடிகிறது. அந்த வகையில் திருவொற்றியூரிலும் ஒரு நாதமுனி சாமிகள் இருக்கிறார். பொதுவாக ஜீவசமாதிகளில் லிங்கமே பிரதானமாக இருக்கும். லிங்கத்திற்கு எதிரே நந்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் சில மகான்கள் தங்களின் ஜீவசமாதி மீது என்ன பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என முன்கூட்டியே கூறிவிடுவதால் லிங்கத்திற்கு பதில் வேறு ஒன்று அங்கே இடம்பெறுகிறது. அந்த வகையில் திருவொற்றியூர் நாதமுனி சாமிகள் ஜீவசமாதி மீது ஏகபாத மூர்த்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. பழனியில் பட்டணம் மாரிமுத்து சாமிகள் ஜீவசமாதி மீது பழனி முருகனின் சிலை போலவே நவபாஷான சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அதேபோல நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதி மீது ஏகபாத மூர்த்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதுவரை ஜீவசமாதிகளில் பார்த்திராத உருவம் இது என்பதால் எங்களுக்கு ஆச்சரியம் தாளவில்லை. அதேபோல மற்ற ஜீவசமாதிகளைக் காட்டிலும் மிகவும் சிறியதாக அமைக்கப்பட்டிருந்தது நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதி. அதாவது 4 கல் தூண்களுக்கு மத்தியில் அமைந்திருந்தது நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதி. ஏகபாத மூர்த்தியின் சிலையை நாதமுனி சாமிகளே வடிவமைத்தார் என்கிறார்கள். இந்த சிலையின் அடிபாகத்தில் இருக்கும் உருவம்தான் நாதமுனி சாமிகள் எனக் கூறுகிறார்கள். ஏகபாத மூர்த்தி என்பது சிவ திருமேனிகளில் ஒன்றாக சைவர்களால் வழங்கப்படும் ஒரு வடிவமாகும். ஊழிக்காலத்தில் அனைத்து சக்திகளும் ஏகபாத மூர்த்தியாகிய சிவனிடம் ஒடுங்கிவிடும் என்பார்கள். அனைத்து சக்திகளின் பிறப்பிடமாகவும் தஞ்சமடையும் இடமாகவும் ஏகபாத மூர்த்தி இருப்பதாகவும் சொல்வார்கள். ஆனால் வேறு எங்கும் இல்லாத அதிசயமாக நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதியில் ஏகபாத மூர்த்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதன் காரணம் தெரியவில்லை. நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதியும் பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு மிக அருகே இருக்கிறது. ஆனால் நாதமுனி சாமிகளின் குரு பட்டினத்தார் அல்ல என்பது இங்கே கிடைக்கும் சில குறிப்புகள் வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இவரது குருவின் பெயர் சுடுகாட்டு பரதேசி சாமிகள் என பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருவொற்றியூர் நாதமுனி சாமிகளின் பூர்வீகம் எது, அவரது பெற்றோர் யார் என்பதெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இவரை கட்டிட மேஸ்திரி என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். அதை பற்றி மேலும் விசாரித்தால் கிண்டியில் உள்ள பொறியியல் கல்லூரியை கட்டியது இவர்தான் என்று கூறுகிறார்கள். இதன் உண்மைத் தன்மையை நாம் இன்னும் பரிசோதிக்கவில்லை. கிண்டி பொறியியல் கல்லூரியானது தற்போதைய அண்ணா பல்கலை வளாகத்தில் இருக்கிறது. 1794இல் ஒரு அளவைப் பள்ளியாக தொடங்கப்பட்ட இக்கல்லூரி 1859இல் சென்னை பல்கலைக்கழகத்தில் இணைப்புக் கல்லூரியாக ஆக்கப்பட்டது. 1894இல் இங்கு பொறியியல் படிப்பு தொடங்கப்பட்டது. அதே சமயம் நாதமுனி சாமிகள் 1892ஆம் ஆண்டு இங்கு ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அந்த காலத்தில் வேறு இன்ஜினியரிங் கல்லூரி இல்லாததால் இந்த தகவல்கள் அனைத்தும் உண்மையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
அவர் சிவில் இன்ஜினியராக இருந்து அது மாதிரி செய்தனால அவர் மேஸ்திரின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
நாதமுனி சாமிகளின் தந்தையார் ஆற்காடு நவாப்பிடம் கணக்காளராக பணிபுரிந்தார் என்றும் கூறுகிறார்கள். ஜீவசமாதி மேலிருக்கும் மண்டபத்தின் முகப்பில் உள்ள கல்வெட்டு சில செய்திகளை குறிக்கிறது. அதாவது 1892ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் தேதி, நந்தன வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி, துவாதசி திதி, மிருகசீரிடம் நட்சத்திரம், புதுப்பாக்கம் ஆற்காடு நாதமுனி சாமிகள் சமாதி என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து சாமிகள் 1892ஆம் ஆண்டு ஜீவசமாதி ஆகியிருப்பதை உறுதிப்படுத்த முடியும். சென்னை கேளம்பாக்கம் அருகில் ஒரு புதுப்பாக்கம் இருக்கிறது. அதேபோல முன்பு ஆற்காடு என கூறப்பட்ட பகுதியில் மேல் புதுப்பாக்கம் என்ற கிராமம் இருக்கிறது. சாமிகளின் பூர்வீகம் எந்த புதுப்பாக்கம் என்பது தெரியவில்லை. அதேபோல சாமிகளை இன்ஜினியர் என சொல்வதற்கும் இந்த கல்வெட்டுதான் காரணம். இந்த கல்வெட்டில் சாமிகளை இன்ஜினியரிங் காலேஜ் மேஸ்திரி என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாதமுனி ஜீவசமாதியில் சாந்தி என்ற பெண்மணி 35 வருடங்களாக பூஜை செய்து வருகிறார். சாந்தியை நாதமுனி சாமிகள் எப்படி தனது ஆலயத்துக்கு வரவழைத்தார் என்பதை நம்மிடம் சொன்னார் அவர்.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இவர் அவர் நான் இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துச்சு. அது இவர் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சற்றுருவமாக என் கனவுல வந்து, அதாவது நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், அதாவது பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தலையாட்டிட்டு போனாங்க. அதுலேருந்து எனக்கு வந்து எனக்கு மனசுக்கு தைரியம் கொடுத்தாரு. அந்த தைரியத்திலேருந்து நாங்கள் இப்போ மீண்டு வந்துட்டேன். நான் இப்போயும் எனக்கு மனசு எதுவும் கஷ்டமாக இருந்தால் நான் இங்கே வந்து உட்காருவேன். இங்கே வந்து உட்கார்ந்து என் கஷ்டத்தை சொல்லிட்டு போனால் கொஞ்சம் எனக்கு மனசு ரிலாக்ஸ் ஆன மாதிரியே இருக்கும்.
Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நாதமுனி சாமிகளை தரிசிக்கும் அத்தனை பேருக்கும் அவர் அருளை வாரி வழங்குகிறார் என்பதுதான் உண்மை. சித்தர்கள் தங்களை நாடி வரும் ஒவ்வொருவரையும் ஆத்ம ஞானத்தில் மேன்மைப்படுத்தும் வகையில் பயிற்சி அளிப்பார்கள். ஆத்மபலம் பெறும் ஒவ்வொருவரும் அடுத்த கட்டத்திற்குச் செல்ல சித்தர்களின் வழிகாட்டுதல்கள் கண்டிப்பாக தேவை. சித்தர்கள் காட்டும் வழிகள்தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர எல்லாருமே சிவத்தை அறிவதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நாதமுனி சாமிகளும் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு பயிற்சி அளிப்பதாகச் சொல்கிறார்கள். ஆனால் அவர் காட்டிய வழியில் சென்றவர்கள் மிக சிலதான். பெரும்பாலான மக்களுக்கு மகான்களின் அதிசயங்கள் போதுமானதாக இருந்தது. அதிசயங்களைத் தேடும் மக்களை மகான்கள் கைவிடுவதில்லை. ஆனால் மகான்கள் ஞானத்தைத் தேடும் அன்பர்களையே விரும்பினார்கள். திருவொற்றியூர் நாதமுனி சாமிகளும் அப்படித்தான் இருந்தார்.
அதே மாதிரி இங்கே வந்திருக்கிறவங்களும் எங்களுக்கு வந்து கஷ்டம் தீர்ந்துருக்குது, நாங்கள் இங்கே வந்து இருக்கோம், இங்கே வந்து உட்காந்து நாங்கள் போனதில் வந்து எங்களுக்கு இந்த இது தீர்ந்துருக்கு அப்படின்னு ஐயாவுக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து செய்துட்டு போயிருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வேலை செய்கிற பெயிண்டரே நான் வந்து வெளியூர்லலாம் போய் வேலை செஞ்சுருக்கிறேம்மா, ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே வந்து வேலை செஞ்சதுலேருந்து அவங்கள அப்பா பிரித்து கொடுத்த ஒரு சொத்துல அவங்க அவங்க நகையெல்லாம் விற்று தான் கட்டியிருக்காங்க. இருந்தால் கூட எனக்கு இங்கே ஒரு உதவி, எனக்கு இங்கே வர சாமி கும்பிட்டு, அவர் கிறிஸ்டின், அவர் கிறிஸ்டின், அவர் வந்து எனக்கு வந்து இது மாதிரி நான் வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கூட சமீபத்தில் 6வதுக்கு அந்த பையனுக்கு என்ட்ரன்ஸு குலுக்கல் முறையில் எடுத்தாங்க. 2 குலுக்கல் முடிஞ்சிருச்சு. 3வது குலுக்கல் போடையில் ஐயா கிட்ட வந்து கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு, ஐயா 2 குலுக்கல் போயிடுச்சு, இது 3வது குலுக்கல் வந்திருக்குன்னு கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு முடிச்ச உடனே அவங்க வீட்டுக்காரம்மா ஃபோன் பண்ணாங்க, குலுக்கல்ல நம்ம பையன் பேர் விழுந்துருச்சு 6வது வருஷம் வேலஞ்சிட்டி ஸ்கூலில். இப்போ இந்த வருஷம்
ஒருவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அதிக எதிர்பார்ப்போ அல்லது அதிக கோபமோ அல்லது அதிக வருத்தமோ இருந்தால் மனதளவிலும் உடம்பிலும் ஒருவித படபடப்பு, நடுக்கம் வந்துவிடும். இந்த படபடப்புதான் அடுத்தடுத்து மன உணர்வுகளை அதிகரிக்கச் செய்யும். இதை தொடக்கத்திலேயே தடுத்துவிட வேண்டும் என்று மகான்கள் நினைக்கிறார்கள். யார் ஒருவர் மனதளவில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நடுக்கமில்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கும். மனம் சஞ்சலம் இல்லாமல் இருந்துவிட்டால் உண்மையான அமைதியில் ஆழ்ந்துவிடும் என்பது மகான்களுக்குத் தெரியும். அந்த சஞ்சலமில்லாத அமைதி என்பது நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்றால் நிச்சயம் கிடைக்கும். நாதமுனி சாமிகளுக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் வெகு சிறப்பாக குரு பூஜை நடைபெற்று வருகிறது.
மாதம் மாதம் மிருகசீட நட்சத்திரத்தில் குரு பூஜை நடக்கும். இது இல்லாமல் எப்பயும் நடக்கிறதோட சனிக்கிழமை இது பிரதோஷம், பௌர்ணமி பூஜை இதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே செய்கிறது.
தற்போது திருவொற்றியூர் நாதமுனி சாமிகளின் ஜீவசமாதியானது ஒரு ஆட்டோ கேரேஜ் வளாகத்தில் அமைந்திருக்கிறது. சாமிகளின் ஜீவ சமாதிக்குச் செல்ல வேண்டும் என்றால் இந்த கேரேஜுக்குள் நுழைந்துதான் போக முடியும். முகவரி என்று பார்த்தால் பட்டினத்தார் கோயில் தெரு, Saraswathi Sangam, New Ennore beach road, Thiruvottiyur, Chennai என இருக்கிறது. நாதமுனி சாமிகளை தரிசிக்கச் செல்லும் போது பட்டினத்தார் சாமிகள், மௌனகுரு சாமிகள், வீரராகவ சாமிகள் உள்ளிட்ட பழமையான சாமிகளையும் தரிசிக்க முடியும். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.